ஒரு விக்கிரகத்தை வேற ஒரு அவர் கடவுளை வணங்குறாரு. ஆனால் அவர் விற்கிறது யார? கிறிஸ்தவர்கள் அநேக ரோம கத்தோலிக்க மக்கள் ஆராதிக்கக்கூடிய அந்த மரியாள் என்கிற பொம்மை, அந்தோனியர் என்கிற பொம்மை, குழந்தை இயேசு என்கிற பொம்மையை ஆயிரம் கணக்கில் 10,000, 1,00,000, 20,000, 50,000 ரேட் பேசுகிறாங்க. அங்கே போய் இது நல்லா இருக்குது, இந்த அழகாக இருக்குது, இந்த முகம் நல்லா இருக்குது, இது முகம் நல்லா இருக்குது, இந்த மூக்கு நல்லா இருக்குது, இந்த கண்ணு நல்லா இருக்குது, இந்த இயேசு நல்லா இருக்கிற, அந்த இயேசு நல்லா இருக்கு. இயேசுக்கு ஒரே மூக்கு தான், ஒரே வாய் தான். மனுஷன் வடிவமைக்கும் போது தான் அந்த பொம்மையில் என்ன ஆயிடுது, மாறுது. அங்கே பேசக்கூடிய ஐயர் கனிஸ்திரிகளை சொல்லி விலையை பேசி பத்திரமா கொண்டு போய் அப்புறம் புனித ஐயர் வந்து அங்கே ஜெபம் பண்ணி தண்ணி தெளித்து ஒரு பொம்மையை கட்டி ஒரு கெபியை கட்டி அதுக்குள்ளே வச்சிடுறாங்க. அது பிறகு இவர் தான் உங்களை நடத்துவார் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், அந்த பொம்மை எப்படி நம்மை நடத்தும்? அல்லேலூயா. இயேசு உன்னை நடத்துவார். ஜீவனுள்ள தேவன் உன்னை நடத்துவார். இந்த வசனம், இந்த அபிஷேகம்.